சரி கிடையாதாமா. இந்த மாதிரி கேள்விகளும் தவிர்த்துக்கணும். ஆமா, இது முறையற்ற கேள்வி, சரியான கேள்வி கிடையாது.
ஐயா இல்ல இல்ல, அதாவது புகார் எழுந்ததை தான் நம்ம கேள்வியா கேட்கிறோம்.
யாருய்யா கேட்டா உன்கிட்ட?
புகாருக்கு பதில் சொல்றேன்.
என்னம்மா நீ பெரிய பென்ஷன் வாங்குற அதிகாரி மாதிரி? என்ன பதில் சொல்ற உன்கிட்ட?
இப்ப அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல எதுவும் நடத்தலைன்னா நம்ம எதுவும் இப்போ பண்ண மாதிரி.
அதாவது டங்ஸ்டன் திட்டம் மதுரையில வந்தபோது அங்க வந்து விவசாயிகள் தான் ஒரு முல்லை பெரியாறு ஒரு முக பாசன விவசாயிகள் தான் போராட்டத்தை தொடங்கணும். அதுக்கு பின்னால் அரசியல் கட்சிகள் வந்த மாதிரி நாங்க அடுத்து இங்கிருந்து குமுளியை நோக்கி ஒரு ஊர்வலம் வச்சிருக்கோம். ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடக்கும். ரெண்டாயிரம் பேர் திரட்டி நடக்க போறோம். அப்படி நடந்த பிறகுதான் இங்க அரசியல் கட்சிகள் வருவாங்க. கேரளத்தை பொறுத்த அளவுக்கு இடதுசாரி வலதுசாரி எல்லாம் ஒரே சாரி தான். ரெண்டு பேரும் என்ன செய்வோம், முல்லை பெரியார் அணைனா ஒரு இடத்துல வந்து நின்றுவாங்க. வரக்கூடிய ஜனவரி முப்பதாம் தேதி திருவனந்தபுரத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய ரமேஷ் சென்னிதாலா அந்த போராட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. முடிச்சு வைக்கிறது பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய துஷார் வெள்ளப்பள்ளி. கேரளாவில் சாத்தியமாகுது, தமிழ்நாட்டில் அது சாத்தியமாக மாட்டேங்குது. கண்டிப்பாக அவர்களையும் எங்களோடு இணைக்கக்கூடிய வேலையை அடுத்தடுத்த போராட்டத்திலே நாங்கள் செய்வோம்.
ஐயா ஒரு ரெண்டு கேள்வி. இப்போ நீங்க முல்லை பெரியாறு அணைக்கு வந்து பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, வரவேற்கத்தக்கதான். ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் நீங்க பார்க்க வரக்கூடிய பகுதிகளை நிறைய அழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா முல்லை பெரியாறு தண்ணியில இருக்கிற அது மூலமா வளரக்கூடிய விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு பிளாட் போட்டு விற்கப்படுது. இதுக்கு ஏன் நீங்க கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க? ஒண்ணு. இரண்டாவது, உங்கள் இப்போ இந்த கூட்டத்துல வந்து வணிக, அதாவது நில வணிகர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி அவங்க சார்பாகவே இங்க இருக்க பிளாட்டுகள் போட்டு விற்கப்பட்டு இருக்கிறதா ஒரு நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. இதை ஏன் நீங்க தொடர்ந்து கண்டிக்க மாட்டீங்க? இதை பத்தி ஏன் நீங்க பேச மாட்டீங்க?
அதாவது பெரியார் பாசன நிலங்களை வந்து கணக்கெடுப்பு செய்ய வேண்டும் சொல்லிட்டு நாங்கள் தான் என்ன செஞ்சோம், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர்கிட்ட மனு கொடுத்ததே நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஆயக்கட்டு பகுதியை என்ன செய்யணும், ஆய்வு செய்யணும். இந்த ஆயக்கட்டு கரெக்டாக இருக்கா, பழைய ஆயக்கட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திருத்தி அமைக்கப்பட்ட ஆயக்கட்டு சரியா இருக்கான்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், மனு கொடுத்ததே நாங்கள் தான். அந்த அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்தில் அளவீடு நடக்கு, ராமநாதபுரத்தில் அளவீடு நடக்கு, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. பிளாட் போட்டு விற்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. நஞ்சை நிலங்கள் நஞ்சை நிலமா இருக்கணும்னு நாங்கள் சொல்றோம். ஏன்னு கேட்டா இந்த பெரியார் பாசனம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாசன பரப்பிலும் பிளாட் போட்டு விற்கக்கூடிய நிலைமை இருக்கு. அதை யாரும் மறந்துட முடியாது, அதை யாருமே மறுக்க முடியாது. எல்லா பாசன பரப்பு காவிரியில நடக்குது, பிளாட் போடுறான், பாலாற்றுல பிளாட் போடுறான், மணிமுத்தாறு, தாமிரபரணி, வைகை எல்லா பக்கம் பிளாட் போடுறாங்க. மக்கள் தொகை பெருகிக்கிட்டே வர வர என்ன செய்யுது, இந்த அன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால பார்த்தா நம்ம அஞ்சு கோடி இருந்தோம், இன்னைக்கு எட்டு கோடியா மாறிட்டோம். மூணு கோடி பேர் எங்க போவான் அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கு. ஆனாலும் நஞ்சை நிலத்துல என்ன செய்யக்கூடாது, பிளாட் போடக்கூடாதுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. நில வணிகர் சங்கம் என்பது இந்த முல்லை பெரியாரை தண்ணீரை குடித்து வளர்ந்த ஆட்கள் நிரம்பிய ஒரு சங்கம், மறந்துடாதீங்க. அவங்களும் இந்த முல்லை பெரியார் தண்ணியில தான் குடிக்க, அந்த முல்லை பெரியார் தண்ணியில தான் பிறந்தாங்க, இங்கதான் வளர்றாங்க. அவங்க அந்த உணர்வின் அடிப்படையில் இந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க.
அதே வணிகர்கள் சங்கங்கள் தான் இதே விவசாய நிலங்களை பிளாட் போட்டு நீ விற்கிறதுக்கு உறுதுணையா இருக்கிறதா ஒரு புகார் இருக்கு.
அந்த புகாரை வந்து நாங்கள் என்ன செய்வோம், நிலவணிகர் நலச்சங்கத்தோடு பேசி அதை சரி செய்வோம். எதிர்காலத்தில் அது போன்ற நிலைமை வராமல் நாங்கள் தடுப்போம். ஏனென்று கேட்டால் பெரியார் அணைக்கு உணர்வாக அவர்கள் ஒரு கூட்டமாக வந்து சேர்ந்து இன்னைக்கு எங்களோடு இணைந்து பச்சை துண்டை அணிந்து விட்டார்கள். இனிமேல் நஞ்சை நிலங்கள் பிளாட்டாகாமல் தடுப்பதற்கு நிலவணிகர் நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மனோகர் அண்ணனோடு சேர்ந்து நாங்கள் வேலை செய்வோம். நாங்கள் இந்த நிலத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் இந்த நிலத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, ஆயக்கட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. நஞ்சை நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். மறந்துடாதீங்க.
அரசாங்கம் வந்து நிலங்களை விற்பதற்கு வந்து
அரசியல் லஞ்ச ஊழல் நடத்துற அதிகாரி வாங்கி போட்டிருக்கான், அதையெல்லாம் போய் கேளு. விவசாயம் எங்காச்சும் ஒரு ஏக்கரா வித்து வந்தானா உடனே வாங்குறான், பிளாட்டு போடுறாங்கறிய. முப்பது கோடி இருந்த மக்கள் தாங்க நூத்தம்பது கோடி ஆயிருக்கு.
இல்ல இல்ல இல்ல
வீடு கட்டுறதுக்கு எங்க போறது? ரோட்டுக்கா போறது? ஆனா உணவு உற்பத்தியை குறைச்சிருக்கான்னு பாரு. உணவு உற்பத்தியை குறைக்கவில்லை, கூட்டி இருக்கிறோம். அதுதான் சப்ஜெக்ட். எங்களோட மர்ற மக்களை வந்து நீ குறை காண்ற வழியில விட்டுரு, சரி கிடையாதாமா. பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாதிரி கேள்விகளும் தவிர்த்துக்கணும். ஆமா, இது முறையற்ற கேள்வி, இது சரியான கேள்வி கிடையாது.
ஐயா இல்ல இல்ல, அதாவது புகார் எழுந்ததை நம்ம கேள்வியா
அந்த புகாருக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
யாருய்யா கேட்டா உன்கிட்ட?
புகாருக்கு பதில் சொல்லிட்டேன்.
என்னம்மா நீ பெரிய பென்ஷன் வாங்குற அதிகாரி மாதிரி.
ஒருமையில தம்பிங்கிற அடிப்படையில பேசுறாரு, தம்பிங்கிற அடிப்படையில பேசுறாரு.
அரசாங்க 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 அதிகாரிகள்
அரசாங்கம் பதிவு பண்ணுது, அரசாங்கத்திட்ட போய் கேளு.
ஐயா விவசாய
அரசாங்க அதிகாரிகள் துட்டை வாங்கிட்டு மதியிறான். அந்த அரசாங்க அதிகாரிகள் ஏன் இந்த அரசாங்க நடவடிக்கை
கூட வா.
இல்ல பொறுங்க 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 தம்பி, நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
எடுக்கிறாங்க? அரசாங்க அதிகாரிகள்
தம்பி தம்பி நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
தெரிஞ்சுக்கங்க, உங்க ஒன்பது மணில இருந்து உங்களுக்காக தான் நிக்கிறோம்.
ரைட்டு ரைட்டு தெரியும் உங்களுக்கு, நான் பதில் சொல்லிட்டேன். அப்படி தம்பிங்கிற பதில் சரி பண்ணிக்கோ, சரி பண்ணிக்கோ. சரி
கேள்வி கேட்கறதுக்கு நீ ஏன் வர? கேள்வி கேட்கறதுக்கு நீ ஏன் வர?
பொறுங்க பொறுங்க.
பத்திரிகைக்காரன் கேள்வி கேட்கறான், நீ பதில் சொல்ல வெளியே போ.
சரி.
பத்திரிகை பதில் பதில் சொல்ல.
என்ன பதில் சொல்ல உன்கிட்ட?
தப்பு.
இங்க வாங்க.
கையை வாங்குற நீ.